ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனத்தில், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினதை வாசிக்கிறோம். லூக்கா அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரத்திலே சாட்சியாக எழுதும்போது அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் வரைக்கும் செய்யவும் உபதேசிக்கவும் தொடங்கின எல்லாவற்றையும் குறித்து என்று கூறுகிறார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்யவும் உபதேசம் பண்ணின யாவற்றையும் குறித்து அவர் எழுதியிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாம் செய்யாத எதையும் உபதேசிக்கவில்லை என்பதை அறிகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவ மனுக்குலத்தின் மீது இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய் எனில், அவர்தாமே அவர்களின் பாவத்திற்கான தண்டனையை தம்பேரிலே ஏற்றுக்கொண்டு சிலுவையில் தொங்கி மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே சிலுவை மரணம் வரைக்குமாக தாழ்த்தி கீழ்ப்படிந்தவரானார். கல்வாரியின் மரண தண்டனையையும் சகித்தார். நாம் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற தம்மைத்தாமே தியாக பலியாக ஈந்தார். பாவத்தினால் மனிதர்களாகிய நாம் தேவனுக்கு சத்துருக்களாகிய நம்மை நேசித்து அவர் நம் தண்டனையை ஏற்றுக்கொண்டார். பாவ பலியாய் தம்மை ஒப்பு கொடுத்த போது தம்மை அடித்தவர்களுக்காகவும் துன்பப்படுத்தினவர்களுக்காகவும் அவமானப்படுத்தினவர்களுக்காகவும் அவர் வேண்டுதல் செய்தார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று உரைத்தார். இன்றும் யாரெல்லாம் இந்த அன்பின் இரட்சகரையும் அவர் பலி மரணத்தையும் நம்பி விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் பெற்று நரக தண்டனையிலிருந்தும் காப்பாற்றப்படுகிறார்கள். நீங்களும் அவ்வாறே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.